الحمد لله رب العالمين، والآكبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وإمام المتقين وخاتم النبي، صلى الله عليه وعلى آله وصحابته وسلم تسليما كثيرا. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்போனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் இறை தூதர் இறுதி தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை இந்த உலகத்தில் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாள் நிகழ்கின்ற வரைக்கும் தூய இஸ்லாத்தோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற நல்ல உள்ளங்கள் கொண்ட ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், குறிப்பாக என்னையும் உங்களை மீண்டெடுத்து அன்பையும் அறிவையும் பாசத்தையும் ஊட்டி வளர்த்த தாய் தந்தையர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் என்றென்றும் எச்சந்தர்ப்பத்திலும் உண்டாக வேண்டும் என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹு தஆலா இந்த ஆலயத்தில் எம்மளை எவ்வாறு ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமையில் மஹ்ஷருடைய மைதானத்திலும் அனைவரையும் ஒன்று திரட்டி ஜன்னாக்களில் உயர்தரமான ஜன்னா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் எம் அனைவரை நுழைப்பானாக என்ற இனிய பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். இந்த ஈமானிய அமர்வு இந்த நிகழ்ச்சியில் மனிதன் கடைபிடிக்க வேண்டிய நபிகளாரின் பண்பாடுகள் என்ற தலைப்பில் ஒரு சில விடயத்தை என்னுடைய உள்ளத்தோடும் உங்களுடைய உள்ளத்தோடும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பின் ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல பண்புகள் என்பது மனித வாழ்க்கையில் எல்லோராலும் பின்பற்றப்பட வேண்டிய ஒரு அம்சம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நல்ல பண்புகள் என்பது மனிதர்கள் எல்லோராலும் அது அங்கீகரிக்கப்பட்டதாகும். அந்த பண்பாடுகள் மனித வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதையும் நபிகளார் எமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பாடில்லாத ஒரு சமூகத்திற்கு அல்லாஹு தஆலா நபியாக அல்லாஹுடைய தூதரை நியமிக்கிறான். அந்த தூதர் அந்த மனிதர்களை பார்த்து முதன் முதலாக சொன்ன வார்த்தை, இன்னமா புஇத்து லிஉதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் இந்த மகாரிமல் அஹ்லாக் நல்ல பண்பாடுகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டித்தான் நான் இந்த உலகத்தில் அல்லாஹுவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அந்த மனிதர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த மனிதத்தில் பண்பாடுகள் என்பது மிக அரிதாகவே காணப்பட்டது. பண்பாடில்லாத சமூகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தில் எப்படி பண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டும், பண்பாடுகளை மக்களுக்கு எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனிடத்தில் பண்பாடுகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பண்பாடுகள் அவனை நாளை மறுமையில் ஜன்னாவில் என்னோடு அவனை கொண்டு சேர்க்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமின் அஹப்பிக்கும் இலைய, எனக்கு மிகவும் பிரியமானவர் யார் என்று சொன்னால், வாக்குரபக்கும் மின்னி மன்சிலன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் யார் என்று சொன்னால், அஹாசினுக்கும் மஹ்லாக்கா, பண்பாடுகளால் சிறந்தவர்தான் நாளை மறுமையில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர், எனக்கு மிகவும் விருப்பமானவர் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், இந்த பண்பாடு ஒரு மனிதனுடைய வாழ்வில் எவ்வளவு முக்கியமானதாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற போது பண்பாடு மிக்க மனிதர்களாக வாழ்கிறோமா என்பதை நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிலியா காலத்தில் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் பிறந்ததிலிருந்து நபியாக அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்ற வரைக்கும் அவர்கள் பண்பாட்டில் உயரிய பண்பாடு மிக்கவர்களாக அந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அதனால் தான் அந்த மனிதர்கள் நபிகளாருக்கு பேர் சூட்டுகிறார்கள், அல் அமீன், அஸ்ஸாதிக், உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்று அல்லாஹுடைய தூதருக்கு அந்த மக்கள் பேர் சூட்டுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பாடை எப்படி சொன்னார்களோ அதன் அடிப்படையில் பண்பாடை நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. வெறுமனே அல்லாஹுடைய தூதர் வார்த்தைகளினால் மாத்திரம் பண்பாடுகளை சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தினார்கள். அவர்களுடைய பண்பாடுகளில் முரண்பாடுகள் இருக்கவில்லை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், நபியை பார்த்து வ இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியை நீங்கள் உயர்ந்த பண்பு மிக்கவராக இருக்கிறீர்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான். அந்த பண்பாடுதான் இன்று நாம் பின்பற்ற வேண்டிய பண்பாடு என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபஹா, என்னுடைய இரட்சகன் எனக்கு பண்பாட்டை கடைபிடிக்குமாறு எனக்கு படித்து தந்திருக்கிறான், அதை மேலும் எனக்கு அழகாக்கியும் தந்திருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவதற்கு மிகவும் ஒரு முக்கியமான காரணியாக நபிகளாருடைய பண்பாடுகள் இருந்தது. அவர்கள் மனிதர்களோடு பண்பாடு மிக்கவர்களாக நடந்ததன் விளைவுதான் மக்கள் இஸ்லாத்தில் விரைவாக இஸ்லாத்தின் பக்கம் வந்தார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்தவர்கள் மக்காவிலிருந்து திரும்பிச் செல்கின்ற போது நபிகளாருடைய பண்பாடுகளை பார்த்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார்கள். அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்கின்ற போது நபிகளாரை உயிரை விட மேலாக நேசிக்கிறார்கள். அந்த அளவு பண்பாடு மிக்கவர்களாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அந்த பண்பாடு மிக்க சமூகமாக நாம் இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். இன்று நாம் பிறர்களோடு பேசுகின்ற போது நம்முடைய பேச்சுக்கள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது, நம்முடைய நடத்தைகள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது, நான் ஒரு மனித புனிதனாக இந்த உலகத்தில் வாழ்கிறேனா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த அடிப்படையில் என்னை வாழுமாறு சொல்லியிருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்வை நான் அமைத்திருக்கிறேனா, அல் குர்ஆனும் நபிகளாருடைய போதனைகளும் எந்த பண்பாட்டை பின்பற்றுமாறு சொல்லியிருக்கிறதோ அந்த பண்பாடுகளை நாம் பின்பற்றுகிறோமா என்பதை நாம் நமக்குள் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. அன்பின் ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யமாமா என்ற ஒரு பிரதேசம் மதீனாவுக்கு சற்று தொலைவில் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் யமாமா என்ற ஒரு பிரதேசத்தை சுமாமா என்ற ஒரு மனிதர் ஆட்சி செய்து வருகிறார். அவர் இஸ்லாத்தை எதிர்ப்பதில் முன்னணியில் திகழ்ந்தவர். இஸ்லாத்தை எதிர்ப்பதாக இருந்தால் அவர் அனைவருக்கும் சகவாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்ப்பதில் முதன்மையாக திகழ்ந்தவர். அந்த யமாமா பிரதேசத்திற்கு அல்லாஹுடைய தூதருடைய தோழர்கள் வியாபாரத்திற்காக வேண்டி செல்ல வேண்டிய தேவைகள் இருந்தது. அந்த நேரத்தில் யமாமா பிரதேசத்திற்கு நபிகளாருடைய தோழர்கள் வியாபாரத்திற்காக செல்லுகின்ற போது அந்த சுமாமா அந்த சஹாபாக்களை கொலை செய்கிறான். அல்லாஹுடைய தூதருடைய அந்த தோழர்களை வியாபாரம் செய்ய விடாமல் அந்த மக்களை துன்புறுத்துகிறான். இதனை அந்த சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களால் இந்த சுமாமாவின் தொல்லையை தாங்க முடியவில்லை, அவர் எங்களுடைய வியாபாரத்தை எங்களால் மேற்கொள்வதற்கு முடியாமல் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதரத்தில் யமாமா பிரதேசத்தில் உள்ள அந்த சுமாமா ஆட்சியாளனை அல்லாஹுடைய தூதரத்தில் அவர்கள் முறைப்பாடு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முடிந்தால் சுமாமாவை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். அதன் பிரகாரம் அந்த தோழர்களும் யமாமா என்ற அந்த பிரதேசத்திற்கு சென்று அந்த சுமாமா என்ற அந்த மனிதரை சுற்றி வளைத்து பிடிக்கிறார்கள்.
பிடித்து அவர்கள் அல்லாஹுடைய தூதரத்தில் கொண்டு வருகிறார்கள். சுமாமா அந்த நேரத்தில் ஒரு கைதியாக இருக்கிறார். இஸ்லாத்திற்கு எதிராக சதி செய்வதில் முதன்மையாக திகழ்ந்தவர். அவரை அல்லாஹுடைய தூதர் கைதியாக பிடிபட்டதும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமாவை பிடியுங்கள், அவரை ஒரு இருட்டடையில் அடையுங்கள், அவருடைய நிகத்தை கலட்டுங்கள், அவருக்கு அநியாயம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. அல்லாஹுடைய தூதர் மாற்றமாக சொன்னார்கள், சுமாமாவை பள்ளிவாசலில் அமரச் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். சுமாமாவை பள்ளிவாசலில் அமரச் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். தோழர்கள் சுமாமாவை அழைத்துச் சென்று மஸ்ஜிது நபவியில் அவரை அமரச் செய்கிறார்கள். அமரச் செய்ததும் பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமாவை பார்ப்பதற்காக மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார்கள். வந்து சுமாமாவிடத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்பாட்டில் உயர்ந்தவர்கள் என்ற மனித புனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அவர் அல்லாஹுடைய தூதர் சுமாமாவை பார்த்து கேட்கிறார்கள், சுமாமாவே என்ன சொல்கிறாய், உன்னுடைய விடயம் என்ன என்று சுமாமாவை பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்டபோது சுமாமா அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொல்கிறார், யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன் தக்துல்னி தக்துலுதா தம்மின், என்னை நீங்கள் கொலை செய்வதற்கு நாடினால் நான் கொலை செய்வதற்கு மிகவும் தகுதியானவன் தான். வ இன் துன் இம் துன் இம் அலா ஷாக்கிர், நீங்கள் என்னை மன்னித்து விட்டால் உங்களுக்கு நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருப்பேன் என்று சுமாமா நபிகளாரை பார்த்து சொல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவ்வாறே சென்று விட்டார்கள். வளமை போன்று வளமையான செயற்பாடுகள் இடம்பெறுகிறது. மீண்டும் மறுநாள் அல்லாஹுடைய தூதர் சுமாமாவை பார்ப்பதற்காக மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார்கள். வந்து சுமாமாவை பார்த்து அல்லாஹுடைய தூதர் மீண்டும் கேட்கிறார்கள், சுமாமாவை என்ன சொல்கிறாய் என்று கேட்டபோதும் அதே பதிலை மீண்டும் சொல்கிறார். அல்லாஹுடைய தூதர் மீண்டும் சென்று விட்டார்கள். வளமையான செயல்கள், வளமையான செயற்பாடுகள் அவ்வாறே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மூன்றாவது நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார்கள். வந்து சுமாமாவை பார்த்து மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறார்கள், சுமாமாவே என்ன சொல்கிறாய் என்று கேட்டபோது சுமாமா அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன் தக்துல்னி தக்துல் தா தம்மின், என்னை நீங்கள் கொலை செய்வதற்கு நாடினால் நான் கொலை செய்வதற்கு மிகவும் தகுதியானவன் தான். வயின் துன் இம் துன் இம் அலா ஷாக்கிர், என்னை மன்னித்து விட்டால் நான் உங்களுக்கு நன்றி உள்ள அடியானாக இருப்பேன் என்ற பதிலை மீண்டும் சொல்கிறார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமாவுக்கு பாதுகாப்பாக இருந்த அந்த தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், சுமாமாவை விட்டுவிடுங்கள், போகட்டும் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். அன்பினிமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை எதிர்ப்பதில் முதன்மையாக திகழ்ந்தவர், அல்லாஹுடைய தூதருடைய தோழர்களை சித்திரவாதைக்கு உட்படுத்தியவர், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எதிர்த்தவரை கைதியாக பிடிபட்ட போதும் நபிகளாருடைய உயரிய பண்பாட்டை அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்திலே வெளிப்படுத்தினார்கள். சுமாமாவை விடுங்கள், போகட்டும் என்றார்கள். சுமாமா அவ்வாறே செல்கிறார். யமாமாவுக்கு அல்ல, மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில் ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றடியில் சென்று குளித்து கொண்டு அல்லாஹுடைய தூதரத்தில் சுமாமா வருகிறார். வந்து முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுடைய கரங்களை நீட்டுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டுகிறார்கள். சுமாமா அவரும் அல்லாஹுடைய தூதரத்தில் கையை வைத்து அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த பூமியில் எனக்கு மிகவும் பிடிக்காத ஒரு பிரதேசம் என்றால் அது இந்த மதீனா நகராகத்தான் இருந்தது. இந்த நிமிடத்திலிருந்து எனக்கு மிகவும் பிடித்த பூமி என்றால் அது மதீனமா நகராகத்தான் இருக்கிறது. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த உலகத்தில் எனக்கு கண்ணிலும் காட்ட முடியாத ஒரு மனிதனாக நீங்கள் இருந்தீர்கள், வெறுப்புக்குரிய மனிதராக இருந்தீர்கள். இன்றிலிருந்து எனது உள்ளம் நிறைந்த மனிதராக மாறிவிட்டீர்கள் என்று சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரை பார்த்து சொல்கிறார்கள். அவ்வாறு என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு பேசினார்களோ அதே முறைப்படி நடைமுறைப்படுத்தினார்கள். மன்னிக்கின்ற மனப்பாங்கு என்பது உயரிய பண்பு என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்களோ அதன் அடிப்படையில் தனது வாழ்வை அமைத்துக் கொண்டார்கள். அதை பார்த்து தனது தோழர்களும் பின்பற்றினார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பத்ர் யுத்தத்திற்கு காரணமாக இருந்தவர் யார்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் பத்ர் யுத்தத்துக்கு காரணமாக இருந்தவர்தான் அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்ஹுல் மக்கா வெற்றி கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருடைய தோழர்கள் அல்லாஹுடைய தூதரத்தில் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, நாம் மக்காவை வெற்றி கொள்வதற்காக செல்கிறோம். நம்முடைய அபீ சுஃபியானுடைய இயல்பு என்னவென்றால் அவருக்கென்று ஒரு அந்தஸ்தை கொடுப்பது, அவருடைய இயல்பு, அவருக்கென்று ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கிறது, அந்த இயல்பை அவருக்கு கொடுப்பதை அவர் விரும்பக்கூடியவர் என்று அல்லாஹுடைய தூதரத்தில் தனது தோழர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமன் தஹலல் பைத்தல்லாஹி கான ஆமினா, யார் இந்த பைத்துல்லா காபத்துல்லாவில் போய் தஞ்சமடைகிறாரோ அவருக்கும் பாதுகாப்பு இருக்கிறது. ஒமன் தார அபி சுஃபியான் கான ஆமினா, அபி சுஃபியானுடைய வீட்டிற்கு சென்று யார் மறைந்து கொள்கிறாரோ அவருக்கும் பாதுகாப்பு இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் காபத்துல்லாவுக்கு சமமாக அபி சுஃபியானுடைய வீட்டை சொல்கிறார்கள். இதை செவியுற்றதும் அபி சுஃபியான் அவ்வாறே தலைகீழாக மாறுகிறார். அல்லாஹுடைய தூதருடைய பண்பாட்டை பார்த்து அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைகீழாக மாறுகிறார்கள். அந்த நேரத்திலிருந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாறுகிறார்கள். ஃபத்ஹுல் மக்கா ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு மக்கள் எல்லாம் காபத்துல்லாவில் கைதிகளை போன்று அவர்கள் நிற்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் யார்? இவர்கள் யார்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் இருக்குகின்ற போது கொடுமைகள் செய்தவர். கொடுமைகள் என்றால் வார்த்தைகளால் சொன்னால் வந்துவிடாது. அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதருக்கு கொடுமைகளை கொடுத்தவர்கள். மனிதன் மனிதனுக்கு இழைக்க முடியாத கொடுமையெல்லாம் அல்லாஹுடைய தூதருக்கு இழைத்தவர்கள் இன்று கைதிகளை போன்று நிற்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே இருக்குகின்ற போது ஒட்டகத்தின் அழுகிய குடல்களை போட்டு நபிகளாரை கூத்தாடியவர்கள், நபிகளார் மூச்சு திணறுகிறார்கள், அதை பார்த்தும் கூத்தாடியவர்கள் இன்று ஃபத்ஹுல் மக்கா வெற்றியின் போது சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செருப்பால் அடித்தவர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழுத்தை நெருக்கியவர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்தில் காரி உமிழ்ந்தவர்கள், இவர்கள்தான் இந்த ஃபத்ஹுல் மக்கா வெற்றியின் போது சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்காக சஹாபா பெருமக்களையும் அவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய கண்ணுக்கு முன்னால், அல்லாஹுடைய தூதருடைய கண்ணுக்கு முன்னால் நோயினைப்படுத்துகிறார்கள். யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்திற்கு நடக்குகின்ற அந்த வேதனையை பார்த்து நபிகளாருடைய கண்களால் கண்ணீர் மல்கும் அந்த அளவுக்கு வேதனையை கொடுப்பார்கள். நபிகளாரால் ஒன்றும் செய்ய முடியாது. நபிகளார் தூரத்திலிருந்து பார்த்துவிட்டு அருகில் வந்து சொல்வார்கள், சப்பரன் யா ஆல யாசிர் ஃபஇன்ன மௌஇதகுமுல் ஜன்னா. யாசிருடைய குடும்பமே, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், உங்களுக்குரிய இடம் சுவர்க்கம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசிர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தை பார்த்து சொல்வார்கள். அதை தவிர அல்லாஹுடைய தூதருக்கு வேறு எதுவும் செய்ய முடியாது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுடுமணலில் கட்டி இழுப்பார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருப்பில் கட்டி தூக்குவார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வேதனை செய்தவர்கள், அல்லாஹுடைய தூதருடைய கொள்கை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்காக சஹாபா பெருமக்களையும் வேதனை செய்தவர்கள்தான் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஃபத்ஹுல் மக்கா வெற்றியின் போது சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோக அல்லாஹுடைய தூதர் மக்காவில் இருக்குகின்ற போதுதான் வேதனை செய்தார்கள் என்றால் அல்லாஹுடைய தூதரை மீண்டும் மக்காவில் இருந்தும் விரட்டுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவையும் விட்டும் விரட்டுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களை ஆரம்பத்தில் அனுப்பிவிட்டு அல்லாஹுடைய தூதர் கடைசியாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புறப்படுகிறார்கள். மன வேதனையோடு மக்காவிலிருந்து நபிகளாருக்கு விட்டு சொல்ல மனமில்லை. அந்த அளவுக்கு அழுது புலம்பி அல்லாஹுடைய தூதர் மக்காவை விட்டும் புறப்படுகிறார்கள். மக்காவின் எல்லையில் வந்து மக்காவை திரும்பி பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மக்கா இன்னகி அஹப்பு அர்லில்லாஹி இலை, எனக்கு அல்லாஹுடைய பூமியில் மிகவும் பிடித்த பூமி என்றால் அது மக்கமா நகரம்தான். லவ்லா அன்ன கௌமகி யஹ்ரஜூனி, இந்த சமுதாயம் என்னை வெளியேற்றவில்லை என்றால் மா ஹரஜ்து, நான் ஒருபோதும் இந்த மக்காவை விட்டும் வெளியேறிக்க மாட்டேன் என்று அழுது புலம்பிக் கொண்டு நபிகளார் மக்காவை விட்டு மதீனாவுக்கு புறப்படுகிறார்கள். மதீனாவுக்கு சென்றாவது நபிகளாரை நிம்மதியாக இருக்க விட்டார்கள் என்றால் பத்ரெண்டும் உஹதெண்டும் யுத்தங்களை கொடுத்தார்கள். மதீனாவின் எல்லையில் இருக்கின்ற மக்களை நபிகளாருக்கு எதிராக தூண்டிவிட்டார்கள். அந்த அளவுக்கு நபிகளாருக்கு வேதனைகள் சோதனைகளை கொடுத்தவர்கள் இந்த மக்கள். அதுபோக ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு அல்லாஹுடைய தூதர் நாங்கள் யுத்தத்திற்காக வரவில்லை, உம்ரா செய்வதற்காக வருகிறோம் என்று பிரகடனம் செய்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக வருகிறார்கள். அதையும் இல்லாமல் நபிகளாரை விரட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு வேதனை செய்தவர்கள் இந்த மக்கள். அந்த மக்களை தான் அல்லாஹுடைய தூதர் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு கைதிகளைப் போன்று எல்லோரும் காபத்துல்லாவை வளைத்து நிற்கிறார்கள். அந்த மக்கள் அல்லாஹுடைய தூதரை பார்த்து கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், உங்களுக்கு நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அல்லாஹுடைய தூதருக்கு அவ்வளவு சோதனைகளை கொடுத்தவர்களை பார்த்தும் அல்லாஹுடைய தூதர் உயரிய பண்பாடை அந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். மா ததுன்னூன அன்னி ஃபாயிலும் பிக்கும், உங்களுக்கு நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்று சொன்னபோது அந்த மக்கள் சொன்னார்கள், அஹுன் கரீம் வபுனு அஹின் கரீம், நீங்கள் ஒரு கண்ணியமான சகோதரன், கண்ணியமான சகோதரின் மகன், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் என்று அந்த மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் மறைமுகமாக அல்லாஹுடைய தூதரத்தில் மன்னிப்பை கேட்கிறார்கள். நபிகளார் அந்த பண்பாடு இடத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கின்ற மனப்பாங்கு உயரிய பண்பு என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் வெறுமனே அல் குர்ஆனிலோ போதனைகளிலோ வைத்திருக்காமல் அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்திலே மன்னிக்குகின்ற மனப்பாங்கு உயரிய மனப்பாங்கு என்பதை அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்திலே நடைமுறைப்படுத்துகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்ஹபு முத்துலகா, சென்று விடுங்கள், உங்கள் அனைவரையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் அனைவரையும் மன்னித்து விடுகிறார்கள். நபிகளார் அந்த இடத்தில் அவர்களுடைய உயரிய பண்பை வெளிப்படுத்துகிறார்கள். இன்று நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? ஏனையவர்களை மன்னிக்க முடிகிறதா? சாதாரண மக்களாலும் மன்னிக்க முடியவில்லை, தீனை பரப்ப வேண்டும் என்ற தாய்களாலும் முடியவில்லை, நபிமார்களுடைய வாரிசு என்று சொல்கின்ற உலமாக்களாலும் முடியவில்லை. அந்த அளவுக்கு நாம் இந்த உலக இன்பங்களில் மூழ்கி போய் இருக்கிறோம். ஒரு மனிதனுடைய குறையை பரப்புவதில், அம்பலப்படுத்துவதில் நாம் முதன்மையானவராக திகழ்கிறோம். நபிகளாருடைய பண்பாடுகள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது என்பதை அல் குர்ஆனும் சுன்னாவும் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. பண்பாடு மிக்க சமூகமாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்றால் அல் குர்ஆனும் சுன்னாவும் எதை செல்கிறதோ அந்த அடிப்படையில் நம்முடைய பண்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உயரிய பண்பாடுகள் தான் நாளை மறுமையில் நம்மளை நபிகளாரோடு இருக்கச் செய்யும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பண்பாடு மிக்க ஒரு சமூகமாக நாம் மாற்றம் பெற வேண்டும் என்பதை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்று யூத கலாச்சாரங்களை நாம் பின்பற்றி யூதனுடைய வலைகளில் சிக்கி நாம் யூதனுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இன்று எம்முடைய பண்பாடுகள் குறைந்து செல்வதற்கான மிக பிரதானமான காரணங்களில் ஒன்று, இன்று பண்பாடுகளை பற்றி பேசுகின்றவர்களிடத்தில், பண்பாட்டு போதனையாளர்களிடத்தில், அவர்களிடத்தில் பேசுகின்ற பண்பாடுகள் இல்லாமையும் இன்று சமூகத்தில் பண்பாடு மங்கி போயிருப்பது காரணமாகும். அடுத்து ஒரு காரணம், இன்று பண்பாடுகளை அழிக்க வேண்டும், பண்பாடு இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பண்பாடு இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று யூதர்கள் 1890ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவன் ஒரு திட்டத்தை தீட்டுகிறான். இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள், முஸ்லிமுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமிய மார்க்கம் பண்பாட்டினால் உயரிய பண்பாடுகளினால் வளர்ச்சி அடைந்தது என்பதை அறிந்த இந்த யூதர்கள் இந்த பண்பாடு மிக்க சமுதாயத்தை நாம் அவர்களை வளர்ச்சி அடையக்கூடாது, பண்பாடு மிக்கவர்களாக முஸ்லிம்கள் வாழ்ந்தால் அவருடைய இஸ்லாம் மிகவும் விரைவாக வளர்ந்துவிடும் என்று அவர்கள் குறுகிய சிந்தனையை ஏற்படுத்தியதன் விளைவுதான் இன்று அவர்கள் வாலிபர்களையும் இளம் யுவதிகளையும் அவர்களுடைய கைகளில் வைத்து இந்த யூதர்கள் அவர்களுடைய வலைகளில் வைத்து நம்மளை கொண்டு இந்த பண்பாடுகளை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். சவுதியில் உள்ள ஒரு துக்தூர் மானி இப்னு ஹம்மாத் அல் ஜுஹைனி அவருடைய புத்தகத்தில் எழுகிறார், அல் மௌசுஆ அல் முயஸ்ஸரா, அல் மௌசுஆ அல் முயஸ்ஸரா ஃபில் அதியானி வல் மதாஹிபில் முஆசரா, நவீன கால மார்க்க கொள்கைகள் சம்பந்தமான கலை களஞ்சியம் என்ற புத்தகத்தில் அவர் இந்த யூதர்கள் எப்படி பண்பாடுகளை குறைக்க வேண்டும் என்று சிந்திக்குகின்றாரோ அதை பற்றி அவர் ஒரு புத்தகத்தில் தொகுக்கிறார்.
அவர் அவருடைய புத்தகத்தில் எவ்வாறு சொல்லுகிறார் என்று சொன்னால், தஅவத்து சபாபி வஷாபாத்தி இலா இன்கிமாசி ஃபிர் ரதாயில், வாலிபர்களையும் யுவதிகளையும் அழுக்குகளாக குப்பைகளாக பண்பாடில்லாதவர்களாக ஆக்க வேண்டும் என்பது இன்றைய யூதர்களின் சிந்தனைகளில் ஒன்று என்பதை நானும் நீங்களும் ஒருபோது மறந்துவிடக்கூடாது. பண்பாடு மிக்க சமூகமாக வாழ வேண்டும் என்றால் நம்முடைய குடும்பங்களில் பண்பாடுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போன்று பாடசாலைகளாக இருக்கலாம், பகுதி நேர வகுப்புகளாக இருக்கலாம், பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், எங்கு சென்றாலும் பண்பாடு மிக்க ஒரு சமூகமாக நாம் மாற்றமடைய வேண்டும். ஏனையவர்களோடு பண்பாடு மிக்கவர்களாக நாம் மாற்றமடைகின்ற போது இஸ்லாமிய மார்க்கம் பண்பாட்டு விழுமியங்களோடு பண்பாட்டு மிக்கவர்களாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட யூதர்கள் இன்று பண்பாட்டை குறைக்க வேண்டும் என்ற திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான திட்டங்களில் நாமும் அவர்களுடைய வலைகளில் உள்வாங்கப்பட்டு அவைகளிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இந்த பண்பாடு மிக்க சமுதாயமாக இந்த உலகத்தில் வாழுகின்ற போதும் நாளை மறுமையில் அல்லாஹுடைய தூதரோடு சுவர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்த பண்பாடு மிக்கவர்கள் சுவனத்தில் இருப்பார்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் எமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழுகின்ற போது பண்பாடு மிக்க மனித புனிதர்களாக வாழ்ந்து அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்த அடிப்படையில் வாழ்வை அமைத்துக் கொள்ளுமாறு எமக்கு சொல்லியிருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.